கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார், நடந்தாலும். ஆமா, புதுபலன், கழுகுகளைப் போல செட்டை, எழும்பணும், ஓடணும், இளைப்படையக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாதுன்னு எப்படி இருக்கணுமா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களா இருக்கணும். அந்த காத்திருக்கிற அனுபவம் என்ன வேணும்? ஆமா, சில நேரத்தில் நான் சமைச்சு அடுப்புல வச்சிருப்பேன். என் பையன் ஓடி வந்து அந்த சமைச்ச பொருளை கேட்பான். அப்ப நான் சொல்வேன், ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலையா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஆறட்டும். என்ன பண்ணணும்? ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கணும். வாக்குத்தத்தம் பெற்றவனுக்கு வாக்குத்தத்தத்தை சுதந்தரிப்பதற்கு காத்திருக்கணும். ஹல்லேலூயா. ஏதோ கடா முடான்னு ஓடி லைனை மாத்தி வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொள்வதற்கு தகுதி அற்றவனாய் நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்கணும்.